பழனிசாமி வந்து அடிக்கடி ஒன்று சொல்லுவார், நான் கீழே இருந்து வந்தேன், கீழே இருந்து வந்தேன்ட்டு. அதுதான் அவருடைய நோயாகவும் இருக்குது. அவர் ஒரு மேல் தன்மையாக ஒரு உயர்ந்த சிந்தனைக்கான தலைவராக மாற மாட்டேங்கிறார். என்ன சொல்ல வர்றார் அவர் என்றால் சிரிப்பு என்னன்னா, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கட்சியோடு நான் கூட்டணி செய்கிறேன்றார். அப்படி என்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைக்கவில்லை? இப்போ இவங்க எல்லாருக்குமே தன்னிருப்பு, தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கிவிட்டது. அப்போ தன்னையே காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு முயற்சி, தன்னையே காப்பாற்றிக் கொள்ள இயலாத ஒரு நிலை. இவர் எப்படி தமிழ்நாட்டை மீட்டெடுக்கிறது? வரிசையாக அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள நண்டு சிண்டுகள் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கு. தலைவர் அமித்ஷா டிசைட் பண்ணுவார் அப்படின்னு. அதற்கு மாற்று சொன்ன பழனிசாமி என்ன சொல்கிறாரு? அதான் அமித்ஷா தான் சொல்லிட்டாரு, நான் தான் சிஎம் என்றார். இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது? அனைத்தையும் முடிவு செய்ய போகிறவர் அமித்ஷா தான். கல்வி யார் கொடுத்தாங்க? இப்போ இந்த கோயில்கள் கல்வியை கொடுக்கலன்னு அவரே ஒத்துக்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதெல்லாம் நீங்கள் வேணா சர்ச்சு வச்சு வேணா போய் பாரு, கிறித்தவ மிஷினரிகள் தான் கல்லூரி கட்டுவான், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வேலை கிடையாது, நாங்கள் மடப்பள்ளி கட்டுவோம்.
கோயிலை வளப்படுத்துங்க, கல்லூரியெல்லாம் கட்டாதீங்க.
கல்விக்காகலாம் கோவில் கிடையாது, மூடத்தனத்திற்கு தான் கோவில்னு அவர் சொல்கிறார். அப்போ கல்வி என்கிற கண்ணை திறக்க சதியை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ மக்கள் தான் இதை புரிஞ்சுக்கணும். கல்லூரி தேவையில்லையா சுவாமி அப்படின்னு கேட்கணும். பழனிசாமி அவர்களை ஒரு 20 கேள்வி கேட்கணும். திராவிடத்துக்கும் உங்களுக்கும் என்ன உறவு இருக்குது? அது உங்கள் கட்சியில் இன்னமும் இருக்கா? கொள்கையே இல்லை, பதவி தான் வேணும்னா அதுக்கு கட்சியே தேவையில்லை, நீ யாரும் எங்கே ஒன்றாலும் இருக்கலாம். அப்புறம் எப்படி நீங்கள் மக்களை காப்பாற்றுவீங்க? கொள்கையற்றவர்களால் எப்படி மக்களை காப்பாற்ற முடியும்?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரு. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியிடையே ஒரு விரிசல் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் உடைக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. முதல் நாளே நாட்டுக்கு மோடி நல்லது செய்கிறாரு, அதனால தான் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது நாள் சுற்றுப்பயணத்தில் கோயில் குறித்தான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. இந்த திமுக அரசுக்கு கோயில் மீது ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்குது, கோயில் பணத்தெல்லாம் எடுத்து கல்லூரி கட்டுறாங்க, இது வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய சதி செயல் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அவருடைய இந்த திடீர் பாஜக டோனை வந்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது தேர்தல்னு வந்தால் கூட்டணிக்கு முயற்சி செய்வதை நம்ம பார்த்துருக்கோம்.
அதிலேயும் அடுத்த ஆட்சியை எப்படியா பிடித்து விட வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுக்கு பலம் இருந்தாலும் கூட அதை நம்பி ஆட்சி இழந்துடக்கூடாது. இதற்கு உதாரணமாக நீங்கள் முதன் முதல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டு சேர்ந்தது ஜெயலலிதா தலைமையில். அப்போ அவங்க எல்லோரையும் ஒன்றிணைச்சு மதிமுக அலுவலகத்துக்கே அவங்களே போனாங்க. இப்படியெல்லாம் நம்ம பார்த்த வரலாறு இருக்குது. இப்போ மதிமுக, பாஜக, பாமக இவர்கள் அனைவருக்குமே ஒரு அரசியல் வாழ்க்கையை அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு அரசியல் பார்வையாளர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தின் அரசியலை நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அந்த பாரதிய ஜனதா கட்சி அஇஅதிமுக கூட்டு என்பது சரியில்லை அப்படிங்கிறது உடனடியாகவே ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்சது. அதனால் வாஜ்பாய் ஆட்சியிலேருந்து அவங்க வெளியேறுறாங்க. அவங்க வெளியேறியதால் வாஜ்பாய் ஆட்சி கவிழ்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு அஇஅதிமுக பாஜக உறவை விமர்சிக்கக்கூடிய திமுக ஒரு 5 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியோட அலையன்ஸ் வச்சு. ஸோ இந்த சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி நம்ம சொல்லக்கூடிய இடதும் இல்லை நான் வலதும் இல்லை நான் நடுத்தரமாக இருக்கேன்ற அரசியல் பார்வை வைத்து கொள்ளக்கூடிய சில கட்சிகள் அலையன்ஸ் வரும்பொழுது அதிகாரத்தை நோக்கி எப்படியும் போகக்கூடிய தன்மை கொண்டவை அப்படின்றது அரசியல். இதில் வந்து நம்ம அதிமுக திமுகன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து இப்போ என்ன விமர்சனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி என்பது அறுதி பெரும்பான்மையோடு வந்த பிறகு எப்படி மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறது கடந்த 13 ஆண்டுகளாக மோடியோட ஆட்சியில் நம்ம பார்க்குறோம். அது எவ்வாறு தமிழ்நாட்டிற்கு விரோதமாக இருக்கிறது என்பதை அனுபவ ரீதியாக பார்க்குறோம். அது எவ்வாறு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்த பொழுது கூட அவரை சுதந்திரமாக ஆட்சி செய்ய வைக்கவில்லை என்றும் பார்க்குறோம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான, ஒரு மாநில உரிமைகளுக்கு எதிரான ஒரு ஒன்றிய ஆட்சியை இந்த கட்சி கூட்டணி வைத்து கொண்டு நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் சொல்வது நியாயமான்னு கேட்குறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன சொல்ல வர்றார் அவர் என்றால் சிரிப்பு என்னன்னா, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கட்சியோடு நான் கூட்டணி செய்கிறேன்றார். அப்படி என்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைக்கவில்லை? நாட்டு மக்களுக்கு எப்போ நல்லது செய்கிறது அவர் சொல்கிறாரு? மத்தியில் ஆட்சி வந்த பிறகு தானே சொல்கிறாரு. அந்த மத்தியில் ஆட்சி வர்றதுக்கு தானே பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்பொழுது எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு அவர் கூட்டணி சேரவில்லை? இப்போ இவர் கூட்டணி சேர்றது மாநில ஆட்சிக்காக. ஆனால் இந்த மாநில ஆட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற பெயரில் என்றிருந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி திணிக்கிற ஒருவர் தான் மாநில ஆட்சியை வழிநடத்துவார் என்பதை வரிசையாக அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள என்ன சொல்கிறது, நண்டு சிண்டுகள் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கு. அது தினகரன் ஆகட்டும், இவராகட்டும், வாசன் ஆகட்டும், இவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா தலைவர் அமித்ஷா டிசைட் பண்ணுவார் அப்படின்னு. அதற்கு மாற்று சொன்ன பழனிசாமி என்ன சொல்கிறாரு? அதான் அமித்ஷா தான் சொல்லிட்டாரு, நான் தான் சிஎம் என்றார். இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது? அனைத்தையும் முடிவு செய்ய போகிறவர் அமித்ஷா தான். இப்போ இதில் என்ன ஆபத்து நாம் சொல்கிறோன்னா, ஒரு தனிப்பட்ட கட்சியாக நீங்கள் இருந்து தேர்தலுக்காக ஒரு கூட்டு வைப்பது என்பது தேர்தல் கூட்டணி என்கிற வகையில் சில காலங்களில் நம்ம பார்க்குறோம். தேர்தல் முடிந்த உடனே அவரவர் கொள்கைக்காக அந்த ஆட்சியை கூட எதிர்த்து போராட்டம் செய்வதை நம்ம பார்க்குறோம். அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற ஒரு கட்சி, அண்ணா திராவிடம் இந்த ரெண்டை முன்னிலைப்படுத்தி அதனால் உருவான கட்சி இல்லைங்களா? அந்த அண்ணாவையும் திராவிடத்தையும் ஒருங்கிணைத்து வந்த கட்சி தானே இது. அப்போ அந்த அண்ணாவையும் திராவிடத்தையும் எந்த அளவு கிண்டல் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் முருக பக்த மாநாட்டில்னு நம்ம பார்த்தோம். அப்போது அண்ணாவை இழந்து திராவிடத்தை இழந்து இந்த நாட்டிற்கு நன்மை செய்ய போகிறார் அப்படின்னு அவர் சொல்கிறார் என்றால் அவர் தன் கட்சியையே இல்லாமல் செய்கிறார்.
அந்த டோன் எப்படி சார் பார்க்குறது? இப்போ நீங்கள் அண்ணா திராவிடம், திராவிட கொள்கை அப்படிங்கும்பொழுது அவர் பேசும்பொழுது அவரே சொல்கிறாரு, இதை நான் சொன்னால் தப்பாயிரும் அப்படின்னு சொல்லிகிட்டே சொல்கிறாரு. கோயிலை கண்டா கண்ணை உறுத்துது அப்படிங்கிறது இது ஒரு இந்துத்துவ டோனுக்கு, அதாவது தன்னை மாற்றி விட்டா
இல்லை, இப்போ கோயில், அதாவது இப்போ நான் இவர்களுக்கு கல்வி யார் கொடுத்தாங்க? இப்போ இந்த கோயில்கள் கல்வியை கொடுக்கலன்னு அவரே ஒத்துக்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றார்னா, கோயில்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் உங்களை அடக்கி ஆள நாங்கள் வச்சுருக்கோம், அது கல்வி கொடுக்குற மையம் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் வேணால் சர்ச்சு வச்சவனை போய் பாரு, கிறித்தவ மிஷினரிகள் தான் கல்லூரி கட்டுவான், லாயலா காலேஜை கட்டுவான், கிறிஸ்டியன் காலேஜை கட்டுவான், Roman Catholic missionaries RCM school கட்டுவான், அவன் தான் சர்ச்சில் வர்ற காசை கொண்டு வந்து பள்ளிக்கூடம் கட்டுவான், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வேலை கிடையாது, நாங்கள் மடப்பள்ளி கட்டுவோம், நாங்கள் அக்ரகாரம் கட்டுவோம், நாங்கள் ஐயருங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்போம், நீ கொடுக்குற காசில் நாங்கள் ஏன் உனக்கு கல்வி? அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோ.
இந்த கோயிலை வளப்படுத்துங்க, கல்லூரியெல்லாம் கெட்டாதீங்கிறார்.
கல்விக்காகலாம் கோவில் கிடையாது, மூடத்தனத்திற்கு தான் கோவில்னு அவர் சொல்கிறார். அப்போ கல்வி என்கிற கண்ணை திறக்க சதியை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ மக்கள் தான் இதை புரிஞ்சுக்கணும். கல்லூரி தேவையில்லையா சுவாமி அப்படின்னு கேட்கணும். படிக்க வேணாமா நாங்கள்? அப்போ நாங்கள் உண்டியில் போடுற காசு எல்லாமே எங்களுக்கு எதிராக தான் அமையுமா? எங்கள் கல்விக்காக அமையாதா? இது போகட்டும். திருப்பதி வெங்கடாஜலபதிக்காக SV யூனிவர்சிட்டிலாம் இருக்குல்ல, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டின்னு, அதெல்லாம் அதாவது பழனிசாமி வந்து அடிக்கடி ஒன்று சொல்லுவார், நான் கீழே இருந்து வந்தேன், கீழே இருந்து வந்தேன்ட்டு. அதுதான் அவருடைய நோயாகவும் இருக்குது. அவர் ஒரு மேல் தன்மையாக ஒரு உயர்ந்த சிந்தனைக்கான தலைவராக மாற மாட்டேங்கிறார். அவருடைய சிந்தனைகள் முழுக்க பதவியை பெறுவது எப்படியாகினும் என்பது போலவே இருக்குது. இப்போ அவருக்கு வந்து கோயில் என்பது எதற்காக? அங்கு வரக்கூடிய வருமானம், சரி, கோயில் எதற்கு? அருளுக்கா பொருளுக்கா? கடவுள் யார்? அருள் தர்றவரா பொருள் தர்றவரா? அப்போது கோவில் என்பது அருள் தரும் இடமெனில் அங்கு ஏன் பொருள் சேர்கிறது? அப்போது அருள் தருகிறார் என்கிற பெயரில் நடக்கிற சதி செயல்தான் கோயில் வருமானம் என்பது. அப்போ இது எல்லாமே அதாவது மக்களுடைய சிந்தனை மழுங்கடித்து அதிகாரத்தை நான் கையில் எடுத்தால் உனக்கு லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரோனி கேபிட்டலிசம் சொல்லுவோம். அதாவது அதிகாரத்துக்கு வந்தால் நீங்கள் ஒரு பணக்காரரை உங்கள் கூட்டாளியை உருவாக்குவீங்க. எப்படி மோடி அதானியை உருவாக்கினாரோ அது போன்று இவர்கள் சில முதலாளிகளை உருவாக்குவதற்கு சிலர் இவர்களுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க. அவ்வளவு மட்டும்தான் இவங்களுடைய அரசியலாக இருக்கிறதே ஒழிய எந்த சிந்தனையும் இல்லை. இப்போது இவருடைய தேர்தல் எப்போ வரப்போகுது? ஒரு 10 மாதம் இருக்குமா? இப்பொழுதே எதுக்கு தேர்தல் பிரச்சாரம்?
இல்லை, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குல்ல. இப்போ அமித்ஷா சமீபத்தில் கடைசியாக கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் அதிமுகவிலிருந்து ஒருத்தர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார்னு சொன்னாங்க. பல்வேறு சர்ச்சைகள், எங்கே நம்ம தலைமைக்கு ஆபத்து வருமோன்னு எடப்பாடி பயப்படுறாருன்னு பார்க்கலாமா? முழுக்க முழுக்க இப்போ ஆந்திராவில் பவன் கல்யாண் எப்படி பேசுகிறாரோ அதே டோனுக்கு எடப்பாடியும் இறங்கிட்டாருன்னு தானே ஒரு கருத்து வருது.
இல்லை,
தலைமைக்கு காப்பாற்றிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரா?
அவரை பொறுத்த மட்டில் கட்சி தன் கட்டுப்பாட்டில் இல்லாமல் சென்று விடுமோ என்கிற பயம் இருக்குது. அதற்கு காரணம் எல்லாமே பாஜக தான். பாஜக ஒவ்வொருவராக ஒரு வெளியெடுத்தாங்க. முன்னாள் முதல்வர் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவன்னு ஒருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, தர்ம யுத்தம் நடத்த சொன்னாங்க. இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னே தெரில, அவர் காணாமல் போயிட்டார், ஓபிஎஸ். அதே போன்று பலமான ஒரு நபராக தினகரனை சித்தரித்தாங்க, அவரும் காணாமல் போய்விட்டார். அவரும் பாஜக புகழ்பாடத் தொடங்கிவிட்டார். அந்த பஜனை கூட்டத்தில் அவரும் சேர்ந்துட்டார். இப்போது அந்த நிலைமை தனக்கும் வரும் என்கிற பயத்தை இவருக்கு உண்டு பண்ணிவிட்டார்கள். அதற்கு அந்த கட்சியிலேயே அதே கொங்கு மண்டலத்திலிருந்து உருவான சில முன்னாள் அமைச்சர்கள் காரணம் அப்படின்னு கட்சிக்காரர்களை சொல்ல தொடங்கிவிட்டார்கள். ஸோ இப்போ இவங்க எல்லாருக்குமே தன்னிருப்பு, தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கிவிட்டது. இப்போ தன்னையே காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு முயற்சி, தன்னையே காப்பாற்றிக் கொள்ள இயலாத ஒரு நிலை. இவர் எப்படி தமிழ்நாட்டை மீட்டெடுக்கிறது? எங்கிருந்து மீட்டெடுக்கிறது?
இல்லை மக்கள், அதாவது இப்போ பாஜகவோடு கூட்டணி வைத்தாலே மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும் பொழுது, பாஜக காரராகவே நீங்கள் பேசும்பொழுது உங்களுக்கு எப்படி மக்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு ஒரு
இல்லை, பாஜகவை பொறுத்த மட்டும் என்னன்னா ஜீரோலேருந்து எத்தனை மீட்ரு ஏறுதோ அத்தனையும் லாபம். இப்போ அவங்களுக்கு வந்து
இல்லை எடப்பாடிக்கு இது தெரியாதான்னு கேட்குறேன். இப்போ நம்ம பாஜக டோனில் பேசினா
தன்னை தற்காத்துக்கணுமே, நான் அப்படி இல்லாமல் ஒரு எதிர்கட்சியாக இருக்க முடியும். எனக்கு வந்து என்னுடைய கட்சியினுடைய அடையாளத்தையே விட்டு வைப்பார்களா என்கிற பயம் இருக்குது.
இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா என்கிற பயத்தை உண்டு பண்ணி வச்சு இன்னமும் தேர்தல் ஆணையத்தில் சின்னம் குறித்த அந்த மனுக்கள் பரிசீலனை செய்து ஒரு இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. ஸோ தேர்தல் ஆணையத்தை பாரதிய ஜனதா கட்சி தனது ஒரு அங்கமாக செயல்படுத்துகிறது என்பதை நம்ம பீகார்லேயும் பார்க்குறோம். அப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் உங்களுக்கு இந்த கட்சி கிடைக்காது, இந்த சின்னம் கிடைக்காது என்கிற பயத்தை உண்டு செய்கிறாங்க. அதை அடுத்து அப்படியே சின்னத்தையும் கட்சியும் கொடுத்தா கூட நீங்கள் தான் பொதுச் செயலாளராக இருப்பீங்கன்றது நிச்சயம் கிடையாது. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ளாவிட்டால் வேறு ஒருவர் அதற்கு தயாராகி விடுவார். அப்போ உங்களையும் நாங்கள் ஓபிஎஸ் மாதிரி மாற்றி விடுவோம் என்கிற பயத்தை கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் கட்சிக்குள்ளே சிலர் வெளியில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது தெரியுது. ஸோ இந்த கட்சியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கொள்கை முடிவு என்பதை எடுத்தவர் எம்ஜிஆர், கொள்கை முடிவு என்பதை எடுத்தவங்க ஜெயலலிதா. அந்த ரெண்டு பேருக்கும் மக்கள்கிட்ட ஒரு அங்கீகாரம் இருந்தது. அவங்களுக்கும் மக்களுக்கும் ஒரு நேரடி தொடர்பு என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அவங்களுக்கு தேவை ஒரு கட்சின்றது. இப்போ ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் மாதிரி கிராஸ் ரூட்டில் இல்லாட்டி கூட அவங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சு ஜனங்களுடைய உணர்வுகள். அவங்க எந்த காரணத்தை முன்னிட்டும் மாநில உரிமைகளை விட்டு கொடுத்ததில்லை. அவங்கள பேட்டி காணும்போது கூட நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடராக இருக்கீங்க, ஏன் ரீஜனல் லீடராகவே இருக்கீங்கன்னா அவங்க கோவப்படுவாங்க. அது என்ன நேஷ்னல் லீடர் ரீஜனல் லீடர், எல்லாரும் ஒரு பகுதியிலேருந்து தான் இந்தியாவை பற்றி சிந்திக்க முடியும். நான் தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு சிந்திக்கிறேன், இன்னொருத்தவங்க டெல்லியிலேருந்து சிந்திக்கிறாங்க, இன்னொருத்தவங்க பெங்கால்லேருந்து சிந்திக்கிறாங்க. So I am also a national லீடர்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வை இருந்தவங்க ஜெயலலிதா. ஆனால் பழனிசாமி போன்றவர்களுக்கு மக்களோட ஒரு நெருக்கமும் கிடையாது. நான் கிராஸ் ரூட்லேருந்து வந்தேன், கிராஸ் ரூட்லேருந்து வந்தேன்னு சொல்கிறாரே தவிர அவர் தனது கட்சி அணிகளை தன் பக்கம் வைத்திருக்கிறாரான்னு கேட்டால் கிடையாது. அது வேறு சிலருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு அவருக்கே தெரியுது. அப்போ அவருக்கு தன் இருப்புக்கு ஒரு பயம். இப்போ அவர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே முதலில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடையாளத்தில் என்பதுதான் இருக்கிறது. ஆனால் இந்த திராவிடம் என்ற கொள்கைக்கு உங்களுக்கு என்ன விளக்கம் தெரியும்னு உங்களை மாதிரி பத்திரிகையாளர் யாரும் அவரை பேட்டி கண்டதில்லை. அண்ணாதுரைக்கும் உங்களுக்கும் இப்போ இருக்கிற தொடர்பு என்ன? அண்ணாதுரை கொள்கையை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக இருக்கக்கூடிய பாஜகவும் நீங்களும் எப்படி ஒன்றாக செயல்படுவீர்கள்? இப்போது இதை ஒரு தினசரி நாளிதழ் ஆசிரியரோ இல்லை நிருபரோ அல்லது அரசியல் இவர்கள் போய் அவர்கிட்ட உட்காந்து கேள்வி கேட்கணும். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்குது தவறுன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெஸ்ஸில் அவர் என்ன சொல்கிறாரோ அதை உடனே நாம் இங்கே பேசுகிறோம். ஆனால் அவர் கேள்வி கேட்குற அந்த ஒரு பேட்டி எடுக்கிற தன்மைகள் இன்றைய அரசியல் இல்லாமல் போயிடுச்சு.
ஸோ பழனிசாமி அவர்களை ஒரு 20 கேள்வி கேட்கணும். திராவிடத்துக்கும் உங்களுக்கு என்ன உறவு இருக்குது, உங்கள் கட்சியை என்ன உணர்றீங்க, what you, அதாவது உங்களுக்கு திராவிடம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது உங்கள் கட்சியில் இன்னமும் இருக்கா, அண்ணாதுரைய கொள்கைகள் நீங்கள் வச்சிட்ருக்கீங்களா? இப்போ ஒரே கூட்டத்தில் அண்ணாதுரை எதிர்த்து ஒரு பாஜக பேசுகிறாருன்னு வைங்க தேர்தலில், நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போது ஒரு போலித்தனமாக எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் அண்ணாதுரையை பற்றி பேசாதீங்கன்னு பிஜேபி கிட்ட சொல்லி வைப்பீங்களா? அதுக்கப்புறம் அண்ணாதுரை எதிர்த்து அரசியல் பிஜேபி செய்யுமா? அப்போ அண்ணாதுரை அழிப்பதற்காக, திராவிடத்தை அழிப்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்காளர் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்? அப்படி தானே வரும். கொள்கை இருந்தால். கொள்கையே இல்லை, பதவி தான் வேணும்னா அதுக்கு கட்சியே தேவையில்லை, நீ யாரும் எங்கே ஒன்றாலும் இருக்கலாம். அப்புறம் எப்படி நீங்கள் மக்களை காப்பாற்றுவீங்க? கொள்கையற்றவர்களால் எப்படி மக்களை காப்பாற்ற முடியும்? அப்போ ஒரு கொள்கைன்னா இதற்கு நீங்கள் விளக்கம் தர வேண்டும். மாநில சுயாட்சிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்றைய நிலைப்பாடு என்ன? திராவிடம் என்பதன் தெளிவு என்ன? அண்ணா என்பதை எங்கே நிறுத்துறீங்க, எங்கே வைக்கிறீங்க? இதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் மோடி ஆதரவு எடுக்கலாம், அமித்ஷா ஆதரவு எடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், அது வேறு. அந்த இடத்துல ஜெயலலிதா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இனி ஒரு காலத்தில் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன்னு அவங்க தெளிவாக சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்த ஒரு தவறை ஒரு முறை நான் செய்தேன், அடுத்து செய்ய மாட்டேன் என்றார்கள். அதில் அவங்க நின்னாங்க. அப்போது பழனிசாமி அவர்கள் தலைமையில் இன்றைக்கி இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெட்ட வெளிச்சமாக அண்ணாவிற்கும் திராவிடத்திற்கும் கொள்கை ரீதியான எதிரி நாங்கள் என்பதை மக்களிடம் எடுத்துச் சொல்லும் இயக்கத்தோடு கூட்டணி சேர்ந்து ஆட்சி கேட்கிறார். அதை தருவதா இல்லையா என்பதை அண்ணாதுரையை ஏற்ற மக்களும் திராவிட கருத்தியலை ஏற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினரும் தான் முடிவு செய்ய வேண்டும். திமுகவை அகற்றுவது மட்டுமேன்னு கிடையாது. திராவிடம் இருந்து திமுக இருந்தால் தான் அதற்கு மாற்றா எம்ஜிஆர் வந்தார் இல்லைங்களா? அந்த திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த தவறுகளை திருத்தி சரியான திராவிடத்தை அண்ணாவின் பார்வையில் கொடுக்கணும்னு தான் எம்ஜிஆர் கட்சி கண்டார் இல்லையா? இப்போ அதையெல்லாம் அழிப்பது என்றால் அது எம்ஜிஆருக்கு செய்கிற துரோகம். ஜெயலலிதாவின் பாடம் கற்ற பிறகு இனி ஒரு தவறு செய்ய மாட்டேன், பாஜகவோடு சேர மாட்டேன்னு சொன்னதுக்கு மீறுறீங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் வந்த தலைவராக இருப்பீங்க? அப்போ நீங்கள் வழி தவறியவர். இப்போது வழி தவறி யார் ஒருத்தருடைய கட்டளைக்கு அடிபணிகிறவர் என்றால் நீங்கள் எப்படி லீடராக இருக்க முடியும்னு நான் கேட்குறேன். அவ்வளவுதான். உங்களை தான் நீங்கள் காப்பாற்றிக்க நினைக்கிறவர் எப்படி மக்களை காப்பாற்றுவீங்க?
கம்யூனிஸ்ட் கட்சி குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. முகவரியே கிடையாது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது என்னுடைய பார்வையில் சரியானதான். அவர் சொல்கிறாரே என்பதனால் அவரை நம்ம தாக்கக்கூடாது. அவர் சொல்கிறதுல உண்மையாக இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பேட்டி எடுக்கிறோம். இன்றைக்கி அகில இந்திய அளவில் பொது வேலை நிறுத்தம்.
இது உங்களுக்கு தெரியுமோ தெரியாத, பல முறை இந்த மாதிரி தேசிய அளவிலான பொது வேலை நிறுத்தத்தை நம்ம கண்டிருக்கோம். அப்போது பஸ்கள் ஓடவில்லை, தமிழ்நாட்டில் இப்படி இருந்தது, கேரளாவில் முழுமையாக இருந்தது, பெங்காலில் இப்படி இருந்ததெல்லாம் செய்திகள் பார்த்து மற்ற இடங்களில் மிக்ஸ்டாக இருந்ததுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ சிபிஎம்மோ இன்றைய பொது வேலை நிறுத்தத்தை எந்த அளவு மக்களிடம் தமிழ்நாட்டில் எடுத்து சென்றார்கள் அப்படின்னு பார்த்தா இந்த பேட்டியை பார்க்குற கம்யூனிஸ்டுகளே சொல்லட்டும், நாங்கள் அங்கே தட்டி வச்சோம், இங்கே தெருமுனை கூட்டம் நடத்தினோம், இங்கே சமூக வலைதளத்தின் மூலமாக பிரச்சாரம் முன்னெடுத்தோம், அதை 1 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு சொல்லட்டும். இல்லை தீக்கதிரில் இந்த விளம்பரத்தை தீக்கதிர் டிவியோ ஜனசக்தி தொலைக்காட்சியோ சொன்னதாக சொல்லட்டும். கட்டாயமாக இல்லை, மக்களுக்கே தெரியாது இன்றைக்கி ஜூலை 9 பொது வேலை நிறுத்தம் இந்திய அளவில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வேலை நிறுத்தத்தை கூட்டச் சொல்லுகிறார்கள் இந்த அரசாங்கம். இப்போ இந்த பொது வேலை நிறுத்த அரசியலை எடுத்து சொல்லியிருந்தாலே பழனிசாமி பயந்திருப்பார். நீங்கள் வந்து நாட்டு மக்களுக்கு நல்ல அரசாங்கத்துக்கு வாக்கு கேட்குறீங்களே, 8 மணி நேரத்தை நாங்கள் போராடி பெற்றுக் கொடுத்த ஒரு உரிமையை இழக்க வேண்டி இருக்கிறது, இதுவா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிற அரசாங்கம்னு கேட்க வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர் கண்ணெதிரே தெரியல. அவர் கேட்கறது நியாயம் தானே. அவர் பயமில்லாமல் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து பேசுகிறாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லைன்னு அவர் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா அவங்க இருந்திருந்தால் இவரை வழி தவற விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்கள்லாம் இல்லையாப்பா, நீங்கள் போயிட்டீங்க, எனக்கு யாருமே இல்லை, நான் என்ன பண்ணுறது, அவன் மிரட்டுறான், அவன் கூட போகிறேன்னு சொல்கிறார் அவர். அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய பார்வையில் சொன்னவர் வேற ஒரு இடத்துலன்னு சொல்கிறாரு, பிஜேபி அலையன்ஸ்ன்னு சொல்கிறாருன்ற ஒரே காரணத்தினால கோவப்படக்கூடாது. அது உண்மையான்னு பார்த்தா உண்மைதான். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி இருக்கிற ஒரே காரணத்தினால நீங்கள் அரசியல் பணி செய்யக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. உதாரணமாக செல்வ பெருந்தகைக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இப்போ அது சரியா தவறா, அதில் என்ன நிகழ்ச்சி இருக்குது, அறநிலைத்துறை அதிகாரிகள் தான் தவறா, ஆகம விதியே தவறா, இப்படிப்பட்ட விவாதங்கள் முன்னெடுக்க வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள். அப்போது முகவர் இல்லாமல் இருக்காங்கன்னு அவர் சொல்லுது நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அது.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.